ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலை எபிசோடோட ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போது இன் இனிமே வந்து பாரதியால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவும் அறிவும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு வந்து ஸ்வேதா வந்து அவங்க பேப்பரில் பார்க்குறாங்க. பார்த்தாக்க ஐம்பது பேர் வந்து சாரதா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு தேவை, உடனடி வேலை அப்படின்னு சொல்லி ஒரு ஆட் வந்திருக்கு. அதை பார்த்த உடனே ஸ்வேதாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. உடனே அப்பா கிட்ட கேட்குறாரு, என்னப்பா இது இப்படி ஒரு ஆடை கொடுத்து வச்சிருக்கா, எக்ஸிஸ்டிங் பீப்புளெலாம் வேலையில் இருக்கும்போது எப்படிப்பா திடீர்னு இவ்வளோ பேரை உள்ளே எடுக்க முடியும், என்ன பண்ணிட்டு இருக்கா இந்த பாரதி அப்படின்னு சொல்லி ஸ்வேதா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்போ உடனே வந்து யாருப்பா இப்படிலாம் இருக்கிற கம்பெனிக்கு வேலைக்கெலாம் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்வேதா. இதை கேட்ட உடனே அறிவு சொல்கிறாரு, அதை நீ வேறம்மா, வேலை இல்லாமல் எத்தனை பேர் டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி படிச்சுட்டு ஊரில் சுற்றிட்டு இருக்காங்க, இப்படி ஒரு ஆடை பார்த்தாங்கன்னா அதோடு இல்லாமல் ஐம்பது பேருக்கு ஒரே சமயத்தில் வேலைன்னு சொன்னால் எல்லாரும் பெட்டி படுக்கையை கட்டின்னு ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஆள் கிடைக்கிறது ஒன்றும் கஷ்டமாக இருக்காது அவளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ஸ்வேதா சொல்கிறாங்க, அப்படியாப்பா, அப்போ நான் வந்து யாரையுமே ஆஃபீஸ் பக்கமே வர விட மாட்டேன், நம்ம ஆட்களை வச்சு எல்லாரையும் அடித்து இன்டர்வியூவை ஒருத்தரையுமே அட்டன் பண்ண விடாமல் நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே வந்து சரி பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி அறிவும் அப்படியே பார்த்துட்டு விட்டுருவார். இப்போ ஸ்வேதா வந்து ஆஃபீஸ்க்கு வருவாங்க. ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்துட்டு பாரதியும் மலரும் அங்கே வாசலில் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன பாரதி, இன்டர்வியூலாம் அப்படியே வாசல்லே நின்று கண்டக்ட் பண்ணி அனுப்பிச்சிடலான்னு இங்கேயே நிற்கிறீங்களா, ஒருத்தன் வரமாட்டான் இன்டர்வியூக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏகத்தாளமாக பேசுவாங்க. உடனே வந்து பாரதி சொல்லுவாங்க, நீங்கள் உள்ள உள்ளே போய் நீ பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஸ்வேதா வந்து இப்படி உள்ளே வந்து பாப்பா. உள்ளே வந்து பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. பார்த்தாக்கா அங்கே எல்லாரையும் அவர் பாரதி வந்து ஆல்ரெடி ரெக்ரூட் பண்ணி எல்லாரும் வேலை செய்யவே ஆரம்பிச்சிருப்பாங்க. இதை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி ஆகிடுறது ஸ்வேதாக்கு. ஸோ இப்போது டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ஜூலையோட எபிசோடில் வந்து ஆஃபீஸில் ஏதோ ஒரு பிரச்சனை, அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ரோமோவை பார்த்தா அப்படி தான் தெரியுது. பார்ப்போம் சீரியலில் இது எப்படி வருதுன்ட்டு. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.